Hello friends, welcome to my channel jechu's Writing. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு என் அம்மா கட்டுரை வரிகள் தமிழில். இப்புவியில் அனைவருக்கும் அன்னை இருப்பார். அதே போல எனக்கும் ஒரு அன்னை இருக்கிறார். என் அம்மாவின் பெயர் சுபா. அவரின் வயது 50. அவரின் பொழுதுபோக்கு பாடல் கேட்பதாகும். இப்புவியில் அனைவருக்கும் அன்னை இருப்பார். அதை போல எனக்கும் ஒரு அன்னை இருக்கிறார். என் அம்மாவின் பெயர் சுபா. அவரின் வயது 50. அவரின் பொழுதுபோக்கு பாடல் கேட்பதாகும். என் அன்னை ஒரு ஆசிரியர். என் அன்னை தேவதை போல் அழகாக இருப்பார். அவர் மிகவும் நல்லவர். அவர் அனைவரிடமும் பண்பாக பேசுவார். நான் தவறு செய்தால் அவர் என்னை கண்டிப்பார். அவர் மிகவும் சுறுசுறுப்பானவர். என் அன்னை ஒரு ஆசிரியர். என் அன்னை தேவதை போல் அழகாக இருப்பார். அவர் மிகவும் நல்லவர். அவர் அனைவரிடம் பண்பாக இருப்பார். என் அம்மா மிகவும் ருசியாக சமையல் செய்வார். என் தாய் என்னை கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொள்வார். என் அம்மா மிகவும் ருசியாக சமையல் செய்வார். என் தாய் என்னை கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொள்வார். என் அம்மா ஓய்வு நேரத்தில் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பார். நான் என் அன்னையின் அறிவுரையை செவிசாய்ப்பேன். இறைவன் எனக்கு கொடுத்த முதல் முகவரி என் அம்மா. எனக்கு என் அம்மா மிகவும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கட்டுரை அனைவருக்கும் பிடித்திருக்கும். அம்மா என்றாலே அழகுதான். அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing. And for more videos, click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.